மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற நவம்பர் மாதம் 2ஆம் தேதி சுக்கிர பகவான் தனுசு ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மகர ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். மற்றும் இதே மாதத்தில் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு சுக்கிர பகவான் சஞ்சரிக்கப் போகிறார். சுக்கிர பகவானை பொறுத்தவரை திருமண இன்பம், துணையின் ஆதரவு, செல்வம், ஆடம்பரம் ஆகியவற்றை தரக்கூடியதாக இருப்பார். அந்த வகையில் இந்த பெயர்ச்சியின் காரணமாக உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது, உங்களது குடும்ப நிலை எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், சுகஸ்தானத்தில் கேது பகவானும், பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும், தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவானும், அயனசயன போகஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையிலும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் வீடு மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாக சஞ்சரிக்கிறார். இப்பொழுது உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இதன் காரணமாக டிசம்பர் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு அனைத்து காரியங்களிலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகப் போகிறது. பண வரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உண்டாகும். சுகஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டமும் அதிகரிக்கும். சிலர் புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்புகள் உண்டாகும். பெண்களால் பொருள் சேர்க்கை உண்டாகும். இருந்தாலும் உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் கூடுமானவரை அவர்களிடம் இருந்து விலகி இருப்பது நல்லது. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். நண்பர்களிடம் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கும். நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடும். தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் உதவிகரமாக இருப்பார்கள். இருந்தாலும் பணி சுமை அதிகரிக்கவே செய்யும். சிலருக்கு வேலையில் இடமாற்றமும் ஊர்மாற்றமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாகும். தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகு பகவானும் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சரித்து வரும் சுக்கிர பகவானின் அருளாலும் தொழில் வியாபாரத்தில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் படிப்படியாக உயரும். இருந்தாலும் முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாம். அயன சயன போகஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் சற்று சிரமம் இருக்கவே செய்யும். பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை சுமை கூடுதலாகவே இருக்கும். டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி பாக்கியஸ்தானத்தில், அதாவது 9வது இடத்தில் சனி பகவானுடன் சேர்க்கை அடைகிறார். இதன் காரணமாக அனைத்து விஷயங்களிலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்கக்கூடும். கூடுமான வரை மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. குழந்தைகளை அவர்கள் போக்கிலேயே விட்டு பிடிப்பது இந்த காலகட்டத்தில் நல்லது. எந்த ஒரு செயலையும் ஒரு முறைக்கு பல முறை போராடிதான் முடிக்க வேண்டி இருக்கும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அரசாங்க விவகாரங்கள் சாதகமாக முடியும். குரு பகவானின் பார்வைகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் உடல் நலனில் கூடுதல் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானின் சேர்க்கையால் அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். எந்த ஒரு வேலையையும் சற்று கஷ்டப்பட்டு தான் முடிக்க வேண்டியிருக்கும். தீவிர முயற்சியின் பெயரிலேயே உங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். சக ஊழியர்களால் ஓரளவு உதவி உண்டாகும். தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வரும் நிலையில் தொழில் வியாபாரத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாகும். அதற்கு ஏற்ற ஆதாயங்கள் கிடைக்கும். பங்குதாரர்கள் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடனுதவி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அயனசயன போகஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரமடைந்த நிலையில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும் இந்த காலகட்டம். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமம் எதுவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்காது. அக்கம் பக்கத்து வீடுகளில் உள்ளவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பணிகளில் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மிருகசீரிடம் 3, 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் இரட்டை பெயர்ச்சியால் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிர்ஷ்டமானதாக அமையப் போகிறது. குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் ஆட்சியாக சஞ்சரிக்கிறார் மற்றும் சனி பகவானின் அருளால் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். பொது வாழ்வில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். எடுக்கும் முயற்சியில் வெற்றி உண்டாகும். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரித்து வருவதால் உடல் நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். போட்டியாளர்கள் பலம் இழப்பார்கள். இழுபறியாக இருந்த வழக்குகள் சாதகமாகும். வேண்டுதல்களை நிறைவேற்றி கோவில் வழிபாட்டையும் மேற்கொள்வீர்கள். மற்றவர்களால் கவனம் சிதறலாம். எனவே கவனமுடன் இருக்க வேண்டியது அவசியம். டிசம்பர் மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானுடன் சஞ்சரிக்க இருப்பதால் நல்ல வாய்ப்புகளை இழக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். குடும்பத்திற்குள் நெருக்கடிகள் உண்டாகும். அனைத்து விஷயங்களிலும் சிந்தித்து செயல்படுவது இந்த காலகட்டத்தில் மிகவும் நல்லது.
எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தடைப்பட்டிருந்த வேலைகள் நடக்கும். தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் இரட்டை பெயர்ச்சியால் இந்த காலகட்டம் உங்களுக்கு யோகமானதாக அமையப் போகிறது. இந்த மாதம் முழுவதும் சுக்கிர பகவான் 8ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் சஞ்சரிக்க இருப்பதால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். வியாபாரத்தில் இருந்த தடை நீங்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வேலை நடக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகும். ஒரு சிலருக்கு புதிய பதவி கிடைக்கும். சனி பகவான் சுக்கிர பகவானின் சேர்க்கையால் இதுவரை இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் விலகப் போகிறது. வருமானம் பல வழிகளிலும் வரத் தொடங்கும். புத்திசாலித்தனம் வெளிப்படும். எவ்வளவு நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கும் சக்தி உண்டாகும். குடும்பத்தினர் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வீர்கள். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். விரும்பிய வாகனம் வாங்குவீர்கள். கோவில் வழிபாட்டில் பங்கேற்பீர்கள். தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்புடன் வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் இரட்டை பெயர்ச்சியால் முன்னேற்றமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப் போகிறது. குரு பகவான் வக்கரமடைந்து இருப்பதால் வீண் செலவுகள் கட்டுப்படும். அலைச்சல் குறையும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். இந்த மாதம் முழுவதும் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திலும் 9ஆம் இடத்திலும் சஞ்சரிக்க இருப்பதால் சுக்கிர பகவான் உங்களுக்கு முன்னேற்றமான பலன்களை வழங்க இருக்கிறார். எல்லா வகைகளிலும் உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறும். திறமை வெளிப்படும். வருமானம் அதிகரிக்கும். எதிர்ப்புகள் இல்லாத நிலை உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பாக்கியஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கும் சனி பகவானுடன் சுக்கிர பகவான் சஞ்சரிக்க இருப்பதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். பாதிப்புகள் விலகும். வம்பு வழக்குகள் சாதகமாகும். வருமானம் பல வழிகளிலும் வர ஆரம்பிக்கும். தெய்வ அருளும் பெரிய மனிதர்களின் ஆதரவும் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய பாதை தெரியும். தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் தடைப்பட்ட வேலைகள் நடக்கும். புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். வங்கியில் கேட்டிருந்த பணம் கிடைக்கும். புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி வெற்றியாகும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். சுகஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சனி பகவானுடன் சுக்கிர பகவானின் சேர்க்கையால் ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் உண்டாகும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.